L C M மற்றும் H C F என்ற தலைப்புல உள்ள பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போறோம். இந்த வீடியோல அடுக்குகள் தொடர்பான கணக்குகள் தான் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் தெளிவா புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி welcome to Shafi guidance. T N P S C கணிதம் தொடர்புடைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல எல்சிஎம்முக்கும் ஹெச்சிஎஃப் ஹெச்சிஎஃப்க்குமான ஒரு சின்ன கம்பேரிசன் தாங்க பார்க்க போறோம். மீச்சிமாக்கும் மீபைவாக்கும் உள்ள சின்ன ஒரு கம்பேரிசன் பார்க்க போறோம். சரி, முதல்ல கொஸ்டின் எழுதிக்கலாமா? எழுதிக்கலாம். ரெண்டின் அடுக்கு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சின் அடுக்கு ரெண்டு இன்ட்டு ஏழு கமா ரெண்டின் அடுக்கு நாலு இன்ட்டு மூணு மூன்றின் அடுக்கு ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழின் அடுக்கு ரெண்டு இன்ட்டு பதினொன்னு. சரி, கமா இரண்டு இன்ட்டு மூன்றின் அடுக்கு மூணு இன்ட்டு அஞ்சின் அடுக்கு நாலு. இதற்கு L C M எப்படி கண்டுபிடிக்கிறது, H C F எப்படி கண்டுபிடிக்கிறது, அதாவது மீச்சிமா எப்படி கண்டுபிடிக்கிறது, மீபேவா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பாத்துடலாம். இதுக்கு ரெண்டு விதமா ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் இருக்குங்க. எல்சிஎம்க்கும் ஹெச்சிஎஃப்க்கும் ரெண்டு ரூல்ஸ் இருக்கு. அது என்னன்னு பாத்துடலாம். L C M அப்படின்னா L C M அதாவது மீச்சிமா அப்படின்னா இதுதான் மொத ரூல். பொதுவா இருக்கிறதையும் எழுதணும், மீதம் இருக்கிறதையும் எழுதணும். பவர்ல ரெண்டாவது ரூல் என்னது அப்படின்னா பவர்ல லார்ஜஸ்டா எது இருக்கோ, அதாவது பெரிய வேல்யூ என்னது இருக்கோ, அடுக்குல பெரிய வேல்யூ என்னது இருக்கோ அதை போடணும். இதுதான் எல்சிஎம்முக்கான விதி. சரி, H C F மீபேவாக்கு என்னதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா பொதுவா இருக்கிறத மட்டும் தான் எழுதணும். பொதுவா இருக்கிறத மட்டும் தான் எழுதணும். அது மட்டும் இல்லாம இரண்டாவது விதி, பவர்ல அதாவது அடுக்குல சின்னதா ஸ்மாலஸ்டா என்னது இருக்கோ அதை தான் எழுதணும். இதுதான் எல்சிஎம் இருக்கும் H C F இருக்குமான தொடர்பு. இதை ஒரு சின்ன குறிப்பு மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாவே இதை வச்சுதான் பார்க்க போறோம். இது எப்படி கேட்டாலும் இதுதான் ரூல்ஸ். இந்த மாதிரி கேட்டாலே இதுதான் ரூல்ஸ். சரி, எப்படி பண்றதுன்னு பாத்துடலாமா? முதல்ல கலர் சேஞ்ச் பண்ணிக்கிடுதுங்க. சரி, L C M L C M நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? பொதுவாக இருக்கிறதை எழுதணும், மீதி இருக்கிறதை எழுதணும். சரி பாப்போமா? முதல்ல இதுல எதெல்லாம் பொதுவா இருக்குன்னு பாத்துடலாம். முதல் இதுல பாருங்க ரெண்டு இருக்கு, ரெண்டாவது இதுலயும் ரெண்டு இருக்கு, மூணாவது இதுலயும் ரெண்டு இருக்கு. அதனால ரெண்டு போட்டுக்கலாம். ரெண்டு எல்லாத்துலயும் பொதுவா இருக்கு. சரி, இன்ட்டு மூணு முதல்ல இருக்கு, ரெண்டாவதுல இருக்கு, மூணாவதுல இருக்கு. அதனால மூணும் பொதுவாக இருக்கிறதுனால மூணையும் போட்டுக்கலாம். அஞ்சு இருக்கா பாருங்க, அஞ்சு முதல்ல இருக்கு, ரெண்டாவதுல இருக்கு, மூணாவதுல இருக்கு. அஞ்சும் பொதுவாக இருக்கு. பொதுவாக இருக்கிறதெல்லாம் எடுத்து எழுதியாச்சு. மீதம் இருக்கிறதையும் எல்சிஎம்க்கு போடணும். இப்ப என்னதான் பாத்துட்டு இருக்கோம்? மீச்சிமா எல்சிஎம் தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். சரி, மீதம் இருக்கிறதையும் போடணும். மீதம் இருக்கிறது என்னதெல்லாம்? ஏழு இருக்கு, ரெண்டாவது இதுல ஏழு இருக்கு, மூணாவது இதுல ஏழு இருக்கா? இல்ல. ஆனா நம்ம போடணும். எதனால? பொதுவாக இருக்கிறதையும் மீதம் இருக்கிறதையும் போடுறதுனால ஏழும் போட்டாச்சு. இங்க பாருங்க, ரெண்டாவது இதுல மட்டும் பதினொன்னு இருக்கு. மீதம் உள்ளதையும் போடுறது போடணும் அப்படிங்கறதுனால பதினொன்னையும் போட்டாச்சு. மொத விதி ஓவர். சரி, ரெண்டாவது என்னது? லார்ஜஸ்டா. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு குழப்பம், எல்சிஎம்க்கு லார்ஜஸ்ட், ஹெச்சிஎஃப்க்கு ஸ்மாலஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வைக்கிறது கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா எல்சிஎம் எல்லுன்னு ஆரம்பிக்கி, அதனால லார்ஜஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. பவர்ல அடுக்குல எது பெருசா இருக்கோ அதை தான் போடணும். இப்ப பாருங்க, மொத உள்ள ரெண்டுக்கு மேல பவர் ரெண்டோட பவர்ல மூணு இருக்கு, ரெண்டாவது உள்ள ரெண்டோட பவர்ல நாலு இருக்கு, மூணாவது உள்ள ரெண்டோட பவர்ல ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தமா? இல்ல, ஒண்ணு இருக்கிறதா அர்த்தம். சரி, அப்போ இந்த ஒண்ணு மூணு நாலுல எது பெரிய பவர், அதாவது எது பெருசு? நாலு தான் பெருசு, அதனால நாலை போடணும். சரி, இப்போ இந்த மூணை பாருங்க, மூன்றின் அடுக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, மூன்றின் அடுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்கு, மூன்றின் அடுக்கு மூணுன்னு இருக்கு. ஒண்ணு ரெண்டு மூணுல எது பெருசு? மூணு தான் பெருசு. அப்போ மூணை தான் போடணும். இப்போ அஞ்சு பாப்போமா? ரெண்டு அஞ்சு அடுக்கு ரெண்டுன்னு இருக்கு, அஞ்சு அடுக்கு ஒண்ணுன்னு ஒண்ணு இருக்கு, அஞ்சு அடுக்கு நாலுன்னு இருக்கு. அப்போ அஞ்சு அடுக்கு ரெண்டு, ரெண்டு பெருசா ஒண்ணு பெருசா நாலு பெருசான்னு பார்த்தா நாலு தான் பெருசு. சரி, நாலையும் போட்டாச்சு. ஏழை பார்த்தோம் அப்படின்னா ஏழின் அடுக்கு ஒண்ணு இருக்கு, ஏழின் அடுக்கு ரெண்டு இருக்கு. ஒண்ணு பெருசா ரெண்டு பெருசா? ரெண்டு தான் பெருசு, ரெண்டு போட்டாச்சு. பதினொன்னின் அடுக்கு ஒண்ணு தான் இருக்கு, அந்த பதினொன்னின் அடுக்கு ஒண்ணு அப்படி போட்டுக்கலாம். இதுதாங்க எல்சிஎம், இதுதான் எல்சிஎம், மீச்சிமா இதுதான். இப்போ ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிடலாமா? கலர் மாத்திக்கிடுதாங்க. ஹெச்சிஎஃப் மீ பேவா கண்டுபிடிக்க போறோம், ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க போறோம். ஹெச்சிஎஃப்க்கு என்னதான் விதி? பொதுவாக இருக்கிறத மட்டும்தான் எழுதணும். பொதுவா என்னதெல்லாம் இருக்கோ அதை மட்டும்தான் எழுதணும். சரி, எழுதிக்கிடுவோமா? பொதுவா மொத உள்ளதுல என்னது இருக்கு? அதாவது மொத உள்ளதுல ரெண்டு இருக்கு, ரெண்டாவது உள்ளதுலயும் ரெண்டு இருக்கு, மூணாவது உள்ளதுலயும் ரெண்டு இருக்கு. மூணுத்துலயுமே பொதுவா ரெண்டு இருக்கா, அதனால ரெண்டு எழுதிக்கலாம். சரி, இருக்கட்டும். மொத உள்ளதுல மூணு இருக்கு, ரெண்டாவது உள்ளதுலயும் மூணு இருக்கு, மூணாவது உள்ளதுலயும் மூணு இருக்கு, அதனாலையும் மூணு போட்டுக்கலாம். மொத உள்ளதுல அஞ்சு இருக்கு, ரெண்டாவது உள்ளதுல அஞ்சு இருக்கு, மூணாவது உள்ளதுலயும் அஞ்சு இருக்கு. பொதுவாக ரெண்டும் மூணும் அஞ்சும் மட்டும்தான் இருக்கு. நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஏழு மொத உள்ளதுல இருக்கு, ரெண்டாவது உள்ளதுல இருக்கு, மூணாவது உள்ளதுல ஏழு இருக்கா? இல்ல, அதனால ஏழு போடக்கூடாது. பொதுவாக இல்லாததுனால ஏழு போடக்கூடாது. பதினொன்னு ரெண்டாவது உள்ளதுல மட்டும்தான் இருக்கு, பொதுவாக இல்லாததுனால பதினொன்னையும் போடக்கூடாது. சரி, மொத உள்ளது முடிச்சாச்சு. ரெண்டாவது ரூல்ஸ் என்னப்பா? ஹெச்சிஎஃப்னாலே பவர்ல சின்னதா இருக்கிறது தான் போடணும் அப்படிங்கிறது தான் ஹெச்சிஎஃப்.
அப்போ இந்த ரெண்டு மூணு அஞ்சு இது எல்லாத்துலயும் சின்ன அடுக்குல எது இருக்கோ கொடுத்திருக்கக்கூடியதுல அதை தான் போடணும். சரி பாப்போமா? ரெண்டின் அடுக்கு மூணுன்னு இருக்கு, ரெண்டின் அடுக்கு நாலுன்னு இருக்கு, ரெண்டின் அடுக்கு ஒண்ணுன்னு இருக்கு. இந்த ஒன்னு நாலு மூணு எல்லாத்துலயும் சின்னது எது? சின்னது ஒண்ணு. ஆதலால் ஒண்ணு போடுதோம். சரி இருக்கட்டும். மூன்றின் அடுக்கு ஒண்ணு, மூன்றின் அடுக்கு ரெண்டு, மூன்றின் அடுக்கு மூணுன்னு இருக்கு. ஒண்ணு ரெண்டு மூணுல எது சின்ன வேல்யூ? ஒண்ணு தான் சின்னது, அதனால ஒண்ணு போட்டுக்கிட்டாச்சு. சரி இருக்கட்டும். அஞ்சு ரெண்டின் அடுக்கு, அதாவது அஞ்சு அடுக்கு ரெண்டு, அஞ்சு அடுக்கு ஒண்ணு, அஞ்சு அடுக்கு மூணு, சாரி அஞ்சு அடுக்கு நாலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ இதுல எது சின்னதான வேல்யூ? அஞ்சு அடுக்கு ஒண்ணு அப்படிங்கிறது தான் சின்னது. அதனால அஞ்சு அடுக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போடுதோம். இதுதாங்க L C M H C F-க்கான விதி. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வச்சுதான் அடுத்தடுத்த கணக்குகள் வரும். சரி, இப்போ ஸ்ட்ரைட்டா நம்ம சம்குள்ள போயிடலாமா? இது அடுக்குகள் தொடர்பான கணக்கு அப்படிங்கிறதுனால பவர் சம் பவர் மெத்தடுன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடுக்குகள் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. சரி பாத்துடலாமா? இது அடுக்குகள் method. Find the Find the L C M of the following: eight x power four y power two, forty-eight x power two y power four. பின்வருவனவற்றிற்கு மீ போமா காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? L C M மீ போமா கேட்டிருக்காங்க. ஏ எட்டு எக்ஸின் அடுக்கு நாலு ஒய் ஒய்யின் அடுக்கு எட்டு எக்ஸின் அடுக்கு நாலு ஒய்யின் அடுக்கு ரெண்டு நாற்பத்தி எட்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு ஒய்யின் அடுக்கு நாலு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு T N P S C எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரி, எப்படி பண்றதுன்னு பாத்துடலாமா? நல்ல கவனிங்க. எக்ஸ் ஒய் அதையும் கொடுத்திருக்காங்க, நம்பரையும் கொடுத்திருக்காங்க, நம்பரும் கொடுத்திருக்காங்க, எக்ஸ் ஒய் அப்படிங்கிற மதிப்புகளையும் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி எக்ஸ் ஒய்யும் கொடுத்து நம்பரும் கொடுத்துட்டா எக்ஸ் ஒய்ய தனியா சால்வ் பண்ணணும், நம்பரை மட்டும் தனியா சால்வ் பண்ணணும். அதாவது என்ன கொடுத்திருக்காங்க, முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? L C M தானே கேட்டிருக்காங்க. அப்போ முதல்ல கொடுத்திருக்கக்கூடிய எக்ஸுக்கும் ஒய்க்குமான L C M மதிப்பை கண்டுபிடிச்சிருவோம். முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? எக்ஸின் அடுக்கு நாலு ஒய்யின் அடுக்கு ரெண்டுன்னு கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது என்ன கொடுத்திருக்காங்க? எக்ஸின் அடுக்கு ரெண்டு ஒய்யின் அடுக்கு நாலுன்னு கொடுத்திருக்காங்க. எல்சிஎம்னாலே நம்மளுக்கு என்ன விதி? பொதுவாக இருக்கிறதையும் எழுதணும், மீதம் இருக்கிறதையும் எழுதணும். இங்க பொதுவா இருக்கிறதெல்லாம் எழுதிக்கலாமா? எக்ஸும் பொதுவா இருக்கு, ஒய்யும் பொதுவா இருக்கு, மீதம்லாம் ஒண்ணுமே இல்லை. அதனால இதை மட்டும் தான் எழுதணும். சரி இருக்கட்டும். இதுல பெரிய பவர்ல அடுக்குகள்ல பெருசா எது இருக்கோ அதான் போடணும். அடுக்குல பெருசா எது இருக்கு? நாலு ரெண்டு இருக்கு. இதுல பெருசா என்னது? நாலு. நாலு போடாச்சு. இதுல ரெண்டும் நாலும் இருக்கு. இதுல எது பெருசா இருக்கு? நாலு தான் பெருசா இருக்கு. இதையும் நாலு போட்டாச்சு. சரி, இதை கண்டுபிடிச்சாச்சா? இப்போ நம்பருக்கு தனியா கண்டுபிடிக்கணும்.
நம்பர் என்னதெல்லாம் கொடுத்துருக்காங்க? எட்டு கொடுத்துருக்காங்க, நாற்பத்தெட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு LCM கண்டுபிடிச்சிடலாமா? சின்ன நம்பர்ல இருந்தே போவோம். முதல்ல ரெண்டாவது வாய்ப்பாடுலேயே போட்டுக்கலாம். நாலு ரெண்டா எட்டு, இரு ரெண்டு நாலு, நாலு ரெண்டா எட்டு, அதாவது இருபத்தி நாலையும் இரண்டையும் பெருக்கினால் நாற்பத்தி எட்டு வரும். சரி இருக்கட்டும். ரெண்டாவது வாய்ப்பாடுல திரும்ப போடுவோமா? இரு ரெண்டு நாலு, பனிரெண்டு ரெண்டா இருபத்தி நாலு. சரி இருக்கட்டும். ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டோம் அப்படின்னா ஓ ரெண்டா ரெண்டு, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு. அப்போ டானா வகுத்தலுக்கு வெளியில இருக்கிறது எல்லாத்தையும் பெருக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு LCM கிடைச்சிடும். பெருக்கிறோமா? இரு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, எட்டு இன்ட்டு ஆறு நாற்பத்தி எட்டு. அதாவது நம்பருக்கான LCM நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. மேல இந்த எக்ஸுக்கும் ஒய்க்கும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அப்ப கடைசியா நம்மளுக்கு என்னது வந்திருக்கு? நாற்பத்தி எட்டு எக்ஸ் பவர் நாலு ஒய் பவர் நாலு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இந்த மாதிரி கேள்விகள் கேட்டுட்டாலே எக்ஸ் ஒய் தனியா கண்டுபிடிக்கணும், நம்பரை மட்டும் தனியா கண்டுபிடிக்கணுங்க. மேல என்ன பார்த்தோம்? LCM பார்த்தோம். இப்ப என்ன பார்க்க போறோம்? மீ போவா பார்க்க போறோம், ஜிசிடி பார்க்க போறோம். சரி பாத்துருவோமா? என்னதெல்லாம் கொடுத்திருக்காங்க? Find the G C D of fifteen x power four y power three z power five twelve x power two y power seven z power two அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. மீ பெரு பொது வகுத்தி காண்க. பதினஞ்சு எக்ஸின் அடுக்கு நாலு, ஒய்யின் அடுக்கு மூணு, இசட்டின் அடுக்கு அஞ்சு, பனிரெண்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு, ஒய்யின் அடுக்கு ஏழு, இசட்டின் அடுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரி, முதல்ல என்ன பண்ணணும்? நம்ம எக்ஸ் ஒய் இசட் எல்லாத்தையும் தனியா பார்க்கணும், இந்த நம்பரை மட்டும் தனியா எடுத்து பார்க்கணும். சரி, முதல்ல கொடுத்துருக்க கூடியது அப்படியே எழுதிக்கலாங்க. எக்ஸின் அடுக்கு நாலு, ஒய்யின் அடுக்கு மூணு, இசட்டின் அடுக்கு அஞ்சு அப்படி எழுதியாச்சு. ரெண்டாவதா கொடுத்துருக்கதை எழுதிக்கிடுவோம். எக்ஸின் அடுக்கு ரெண்டு, ஒய்யின் அடுக்கு ஏழு, இசட்டின் அடுக்கு ரெண்டு. என்ன கேட்டிருக்காங்க? மீ போவா கேட்டிருக்காங்க. மீ போவா கேட்டாலும் என்ன பண்ணணும்? பொதுவா இருக்கிறத மட்டும்தான் எழுதணும். இதுல பொதுவா என்னதெல்லாம் இருக்கு? மேலையும் கீழே எக்ஸ் பொதுவா இருக்கு, எக்ஸ் எழுதிக்கலாம். மேலையும் கீழே ஒய் பொதுவா இருக்கு, ஒய்யையும் எழுதிக்கலாம். மேலையும் கீழே இசட் பொதுவா இருக்கு, இசட்டையும் எழுதிக்கலாம். சரி, எழுதியாச்சு. அடுக்குகள்ல எது சின்னதா இருக்கோ அதை தான் எழுதணும். மீப்போவாக்கு அடுக்குகள்ல சின்னதா இருக்கிறதா எழுதணும். நாலு நாலுத்துலயும் ரெண்டுத்துலயும் எது சின்னதா? எது சின்னது? ரெண்டு தான் சின்னது, ரெண்டை போட்டுக்கலாம். ஏழுலையும் மூணுலையும் எது சின்னது? மூணு தான் சின்னது, மூணையும் போட்டுக்கலாம். அஞ்சுலையும் ரெண்டுலையும் எது சின்னது? ரெண்டு தான் சின்னது, போட்டாச்சு. இப்போ நம்பருக்கு தனியா கண்டுபிடிக்கலாம். பதினஞ்சுக்கும் பனிரெண்டிற்கும் மான ஜிசிடி கண்டுபிடிக்கணும். சின்ன வாய்ப்பாடுல இருந்தே போவோம். மூணாவது வாய்ப்பாடுல பதினஞ்சு பன்னிரெண்டும் கேன்சல் ஆகுமா? அப்ப மூணாவது வாய்ப்பாடை போட்டுக்கலாம். ஐ மூணா பதினஞ்சு, நாலு மூணா பனிரெண்டு. இதுக்கப்புறம் ஏதோ ஒரு நம்பரை கொண்டு அஞ்சையும் நாலையும் பொதுவாக வகுக்க முடியுமா? கிடையாது, கிடையவே கிடையாது. அதனால மீ போவா ஜிசிடி என்னது? பதினஞ்சுக்கும் பன்னிரெண்டிற்கும் மூணு. கடைசி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? மூணு எக்ஸின் அடுக்கு ரெண்டு, ஒய்யின் அடுக்கு மூணு, இசட்டின் அடுக்கு ரெண்டுன்னு கிடைச்சிருக்கு. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரி, அடுத்த சம் போயிடலாமா?
என்ன கேட்டிருக்காங்க? L C M of eight P power two P square Q Q R. The L C M of eight P power two Q R twelve P square R square twenty-four P Q R is எட்டு P இன் அடுக்கு ரெண்டு Q இன் Q R பன்னிரெண்டு Q இன் அடுக்கு ரெண்டு R இன் அடுக்கு ரெண்டு இருபத்தி நாலு P Q R என்ற எண்களின் மீ போமா காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. L C M கேட்டிருக்காங்க. முதல்ல P Q R எல்லாத்துக்கும் L C M கண்டுபிடிச்சு வச்சிருக்கலாம். P P இன் அடுக்கு ரெண்டு Q R, சரி P இன் அடுக்கு ரெண்டு Q இன் அடுக்கு, சாரிங்க Q அடுக்கே கொடுக்கல, Q பத்தியே கொடுக்கல, அதனால Q இருக்க இடத்த மட்டும் விட்டுறலாம். ரெண்டாவதுல Q பத்தியே கொடுக்கல, அதனால விட்டுறலாம். Q இருக்க இடத்த அப்படியே விட்டுருங்க. ஆறின் அடுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கடைசி என்ன கொடுத்துருக்காங்க? P Q R அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. L C M கேட்டிருக்காங்க. என்ன செய்யணும்? பொதுவாக இருக்கிறதையும் எழுதணும், மீதம் இருக்கிறதையும் எழுதணும். இங்க பாருங்க, மொத உள்ளதுல P மூணுத்துலயுமே பொதுவா இருக்கிறதுனால P போட்டாச்சு. Q பொதுவா இருக்கா? இல்ல. ஆறு மூணு இடத்துலயுமே பொதுவா இருக்கிறதுனால ஆறையும் போட்டாச்சு. ஆனா எல்சிஎம்னா பொதுவாக இருக்கிறதையும் எழுதணும், மீதம் இருக்கிறதையும் எழுதணும். அப்ப மீதம் இருக்க Qவையும் எழுதியாச்சு. சரி, எல்சிஎம்னா என்ன பண்ணணும்? அடுக்குகள்ல எது பெருசா இருக்கோ அதான் போடணும். ரெண்டு ரெண்டு ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. எது பெருசு? ரெண்டு அப்படிங்கிற வேல்யூ தான் பெருசு, அதனால ரெண்டை போட்டாச்சு. சரி இருக்கட்டும். கியூவின் அடுக்கு ஒன்னு கியூவின் அடுக்கு ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கு. அதாவது ரெண்டுமே ஈக்குவலா இருந்தா அதே மதிப்பை தான் போடணும். ஒன்னை போட்டாச்சு. ஆறின் அடுக்கு ஒன்னு, ஆறின் அடுக்கு ரெண்டு, ஆறின் அடுக்கு ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதுல எது பெருசு? ரெண்டு தான் பெருசு. சரி போட்டாச்சு. பி கியூ ஆறு L C M கண்டுபிடிச்சு வச்சாச்சு. சரி, பதி எட்டு பனிரெண்டு இருபத்தி நாலுக்கு கண்டுபிடிச்சிடலாம். எட்டு பனிரெண்டு இருபத்தி நாலு. சரி, ரெண்டாவது வாய்ப்பாட்டுல இருந்தே போவோம். ரெண்டாவது வாய்ப்பாட்டுல போட்டோம் அப்படின்னா நாலு ரெண்டா எட்டு, ஆறு ரெண்டா பனிரெண்டு, பனிரெண்டு சாரி ஆறு ரெண்டா பனிரெண்டு, பனிரெண்டு ரெண்டா இருபத்தி நாலு. சரி, ரெண்டாவது வாய்ப்பாட்டுல போவோமா? ஆஹ் இரு ரெண்டு நாலு, மூவி ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டா பனிரெண்டு. சரி, இப்போ இதை மூணாவது வாய்ப்பாடுல போட்டு மூணாவது வாய்ப்பாடுல போட்டுக்கலாம். மூணு ஆறு இருக்கு, அதனால மூவா மூணாவது வாய்ப்பாடுல போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு மூணாவது வாய்ப்பாடுல கேன்சல் ஆகாது, அதனால ரெண்டு அப்படி போட்டாச்சு. ஓர் மூணா மூணு, இரு மூணு ஆறு. கடைசியா அது ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டுக்குவோமா? ஓர் ரெண்டா ரெண்டு, ஒன்னு கேன்சல் ஆகாது அப்படி போட்டுக்கலாம், ஒன்னு ஆகாது அப்படி போட்டுக்கலாம். அப்போ டானா வகுத்தலுக்கு வெளியில இருக்கக்கூடியதை பெருக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் எல்சிஎம். சரி, பெருக்கிடுவோமா? இரு ரெண்டு நாலு, நாலு மூணா பன்னிரெண்டு, பனிரெண்டு இன்ட்டு ரெண்டு இருபத்தி நாலு. நம்பருக்கான எல்சிஎம் என்னது? இருபத்தி நாலு. அப்ப என்ன கிடைச்சிருக்கு? இருபத்தி நாலு P power P power two கியூவின் அடுக்கு ஒன்னு ஆறின் அடுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.